கேப்டன் vijayakanth அவர்களுடைய இழப்பானது நம்ம எல்லாருக்குமே தாங்க முடியாத சோகத்தை உருவாக்கியிருந்தாலும் கூட அவர் போனதுக்கு அப்புறமும் இப்போ நம்ம எல்லாருமே அவரை பத்தி தான் அதிகமா பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். குறிப்பா சமூக வலைதளங்கள்ல அவரை பத்தின பல நம்ப முடியாத செய்திகள் அடுத்தடுத்து இப்போ சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது கேப்டன் vijayakanth அவர்களை அடக்கம் செய்யும் போது கருடன்னு சொல்லப்படுற ஒரு கழுகானது அவருடைய உடலை சுத்தி வட்டமிட்டதும் நம்ம எல்லாருமே அதை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்ட நிலையில அதுக்கான உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடவுள் அவர்களுக்கே கேப்டன் vijayakanth அவர்களை ரொம்பவே பிடிச்சு போனதாகவும் அதனாலதான் அவரை அடக்கம் செய்யும் போது இப்படி ஒரு அதிசயமான நிகழ்வானது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு அதிசயமான நிகழ்வானது நடந்தா கண்டிப்பா அவங்களுக்கு மறுஜென்மத்துக்கான வாய்ப்புகளானதும் எக்கச்சக்கமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இதனால இப்போ பல ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் கண்டிப்பா கேப்டன் vijayakanth அவர்கள் மீண்டும் மறுபிறவி எடுத்து நம்ம கிட்ட வரணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டுட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ இப்போ இந்த ஒரு செய்தி தான் சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலாகவும் பரவிட்டும் வந்துட்டு இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் மீண்டும் மறுஜென்மம் எடுக்க வாய்ப்புகளானது அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி வெளியாகி இருக்கு. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.